இந்த தம்பி அஜித்தை எப்படி ரசிச்சீங்கன்னு தெரியல எனக்கு. ஆனா அஜித்தை போல இன்னைக்கு அதிர்ஷ்டக்கார ஹீரோ யாருமே கிடையாது. அஜித் என்ன பிறவி, அவங்க அப்பா அம்மா என்ன தவம் பண்ணாங்களோ தெரியல. ரசிகர் மன்றத்தை கலைச்சிருவார், ரசிகர்களை சந்திக்க மாட்டார், பொதுமக்களை சந்திக்க மாட்டார். ஒரு முதலமைச்சருக்கு பாராட்டு விழான்னா அது கூப்பிட்டா வரமாட்டார். வந்துட்ட பிறகு சொல்லுவார், என்னை கம்பல் பண்ணி பயமுறுத்தி கூப்பிட்டாங்கன்னு மேடையில சொல்லுவார். அதான் அப்படியெல்லாம் சொல்லுவார். ஆனா அவரை ரசிகர்கள் இன்றைக்கும் என்ன அவர் கவனிக்கலனா கூட இவங்க 100 to 1000 ticket, அம்மா 500 ரூபா டிக்கெட் கொடுத்து அவரை ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்னு சொன்னேன் ஒரு மாசத்துக்கு முன்னால, இன்னைக்கு இதே அஜித் மட்டும் நல்ல மனசு, அதுல எந்த குறையும் இல்லை, பலருக்கு உதவி செய்யறதுல எந்த குறையும் இல்லை.